Koombampatti தங்கபாண்டியனுடைய ஜோடி சாந்தினியுடைய வாழ்க்கையில இவ்ளோ பெரிய சோகமா? யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. என்னன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகி வரக்கூடிய சுவாரஸ்யமான ரியாலிட்டி நிகழ்ச்சியான சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில பிரபல சீரியல் நடிகை Shanthini தன் சொந்த வாழ்க்கை குறித்து சோகமான நினைவுகளை பகிர்ந்திருக்காங்க. அந்த வீடியோ இணையத்துல இப்ப தீயா பரவிக்கிட்டு இருக்கு. என்னன்றதை இந்த வீடியோல நாம முழுசா தெரிஞ்சுக்கலாம். அதாவது நிறைய நிகழ்ச்சிகள் இப்போ சூப்பராக தான் போயிட்டுருக்கு. அதில் சிங்கிள் பசங்களை பற்றி சொல்லணும்னா இது ஃபன்னாக இருக்குது, ஜாலியாக போயிட்டுருக்கு, நிறைய பேரை வந்துட்டு இன்ஸ்பயர் பண்ணுது. டிக்டாக்ல, யூடியூப்ல ட்ரெண்டாக இருந்த நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் இப்போ வந்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைச்சா எப்படி இருக்கும், அவங்கள வந்து ஜாலியாக சுற்றுறாங்க, ஒரு மென்டார் அவங்க லைஃப்ல இருந்தால் எப்படி இருக்குன்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா யூடியூப்ல அதே மாதிரி இன்ஸ்டா பக்கத்தில் ஃபேமஸான கூமாப்பட்டி Thangapandian இருக்கார் இல்லையா, அவருக்கு பேரா இருக்கக்கூடிய Shanthini நிறைய சீரியல்கள்ல வில்லியா நடிச்சவங்க. கண்ணுல ஒரு பயங்கரமான முரட்டு வில்லத்தனம் இருக்குன்னே சொல்லலாம். அவங்க தங்களை பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு கவர்ச்சியான பொண்ணு, அது மட்டும் இல்லாம சீரியல்ல வில்லியா நடிக்கிறாங்கன்றது மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் வெளியேயும் இருக்கு.
இப்ப அந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா என் வீட்டை
பார் என்னை பிடிக்கும் அப்படின்ற ஒரு ரவுண்ட் போயிட்டு இருக்கு. அந்த ரவுண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபலங்கள் தங்களுடைய ஜோடிகளை சொந்த ஊருக்கு கூட்டிட்டு போறாங்க. தங்கள் வாழ்க்கை சூழலை பத்தி நிறைய ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிராமத்துல சாந்தினிக்கு மிகப்பெரிய வரவேற்பே கொடுத்திருக்காங்க. சொல்லப்போனா கூமாப்பட்டி Thangapandian அவங்களுடைய ஊருக்கு கூட்டு போனது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா அழுததா இருக்கட்டும், Shanthini ரொம்பவுமே இமோஷனலா இருந்தாங்க. இந்த வாரம் மேடையில பேசின Shanthini, எனக்கு கூமாப்பட்டி Thangapandian அப்பா அழுததை தான் ஏத்துக்கவே முடியல அப்படின்னு பயங்கரமா கண் கலங்கியிருப்பாங்க. அவங்கள போல்டான ஒரு ஆளா பார்த்துட்டு இப்படி பார்த்தது எல்லாராலையுமே தாங்கிக்கவே முடியலன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த இமோஷனல் பாண்டிங் அப்படின்றது செமையா இருந்துச்சு. ஏன்னா டிஆரே கேட்டுப்பாரு, உங்களை நாங்க இப்படி பார்த்ததே இல்லையே மேடம் அப்படின்ற மாதிரி. Shanthini தன்னுடைய சோகமான கதையை சொல்றாங்க. அதாவது நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்களுக்கு அப்பா பாசமோ அம்மா அரவணைப்போ கிடைக்கவே கிடைக்காது. அப்பாவும் அம்மாவும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அப்பா குடிச்சிட்டு வந்து அம்மாவை எப்ப பாரு சித்திரவதைப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இதனால என்னையும் தங்கச்சியையும் ஹாஸ்டல்ல தான் விட்டுட்டாங்க. என்னுடைய அம்மாவும் அப்பாவும் தனித்தனியா கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றது, பொதுவாவே அம்மா ரொம்ப பாசமா இருப்பாங்க, தியாகமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா என்னுடைய அம்மா ரொம்ப செல்ஃபிஷா யோசிச்சுட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா என்னோட அப்பாவும் சரியில்லை, அம்மாவும் சரி, ரெண்டு பேருமே அவங்கள பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. எங்களை பத்தி யாருமே யோசிக்கவே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் எனக்கு பழகிடுச்சு இந்த சூழ்நிலையா இருக்கட்டும், நாம போல்டா இருக்கணும், எதுவும் இல்லாம முன்னேறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா, அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க. முக்கியமான விஷயம், நானா கடினமா தனியா உழைச்சு என்னோட ஃபீஸ் கட்டினேன், என்னோட தங்கச்சி ஃபீஸும் நான் கஷ்டப்பட்டு கட்டியிருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் எங்களோட வீட்டில் இருந்துச்சு. அது என்னுடைய நேர்மையான உழைப்புல கிடைச்சது. நான் காலேஜ் ஸ்கூல்லாம் படிக்கும்போது பல நாள் ஏங்கியிருக்கேன். என்னோட அம்மா அப்பாலாம் வந்து கார்ல கொண்டு போய் விடணும், என்கிட்ட பாசமா பேசணும், என் கூட நேரம் ஒதுக்கணும்னு. ஆனா இது எதுவுமே நடந்ததில்லைன்னு இமோஷ்னலா சொல்லியிருப்பாங்க. இது கேட்கறதுக்கு உண்மையிலே வருத்தமா தான் இருந்துச்சு. ஸ்டேஜ்ல இருந்த எல்லாருமே வருத்தப்பட்டாங்கன்னே சொல்லலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.